நீங்க யாரு?
நான் தேவலோகவாசி.
ஓ, தேவலோகவாசி.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
மேலூர்ல இருந்து வர்றேன்.
மேலூரா? மேலூர்னா ஒரு முனியாண்டி மயனா?
ஏண்டா கிறுக்கு போல. பூலோகம், புவர்லோகம், ஜனலோகம், நித்தியலோகம், மகர்லோகம், மேல் உலகங்கள் ஏழு.
ஏழு உலகம்.
அதலம், விதலம், சுதலம், தராதலம், ராஜதலம், மகாதலம், பாதாளம், ஈரேழு பதினான்கு உலகத்திலிருந்து வர்றேன்.
அப்ப மேலோகத்தை சுருக்கி மேலூர்.
ஆமா.
ஓஹோ,
மேலோகத்தை சுருக்குனா மேலூர்.
மேலூர்.
அப்ப பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
ஏய், அது எதுக்குடா வாயில வைக்க போற? ஏண்டா கிறுக்கு போல. மேலோகத்திலிருந்து வர்றேன் பூலோகத்துக்கு.
அங்க இருந்து இங்க வந்திருக்கீங்க.
நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
நீங்க வந்தது குட்டி யானையா சேராட்டோவா?
நல்ல கேள்வி. உங்களுக்கு தான் வாகனம் ஸ்கார்பியோ, பொலிரோ, பல வாகனம் உங்ககிட்ட இருக்கு.
சரி,
எங்களுக்கு என்ன எதுவுமே கிடையாது. எது தெரியுமா? ககன மார்க்கமாக நினைச்ச நேரத்துல நினைச்ச நொடி பொழுதுல போயிருவோம்.
ககன மார்க்கமாக.
ஆமா.
அப்ப நீங்க வருவது போவது யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது.
அப்ப
சித்துக்களை கற்றவர்.
ஆமா. அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசிஸ்முல, அஷ்டமா சித்துக்களை கற்றவர்கள் நாங்க.
எட்டு
நாங்கெல்லாம் யார் தெரியுமா? நாங்கெல்லாம் தேவர்கள்.
அப்ப நாங்கெல்லாம் ராவுத்தர்களா?
நாங்க தண்ணியில நடப்போம் தெரியுமா?
நீங்க?
ஆமா.
ஓ, தண்ணி மேலே நடப்பீங்க.
நடப்போம்.
நெருப்ப ஓ, நெருப்ப குடிப்பீங்க.
குடிப்போம். ஆமா.
சிறுச பெருச சிறுசாக்குவீங்க.
பெருசாக்குவோம். சிறுசாக்குவோம். ஆமா.
அப்புறம் கூடு விட்டு கூடு விட்டு கூடு வாய்வீங்க.
கூடு தாண்டுவோம். இன்னொன்னு தெரியுமா? நாங்க நாடு விட்டு நாடு தாண்டுவோம். நீங்க?
நாங்க வீடு விட்டு வீடு வாய்வோம்.
விளக்க மாத்த பூசை தான் வாங்குவோம். வீடு விட்டு வீடு தான்.
விளக்கத்தை மாத்தி அடிக்கணும்.
விளக்கத்தை மாத்தி.
உங்க பேரு?
நாரத திரிலோக சஞ்சாரி, தேவலோக வாசி, வீணா கானப்பிரியன், கலகப்பிரியன், வீணை தடவி, யாழ் வருடி, நாரத மகரிஷி. சுருக்கமா சொன்னா நான் ஒரு போனா பானா தோனா.
நாரத மகரிஷியா?
உன்னைய பார்த்தா ஒரு மூணா பூனா முக்கியமான புள்ளி.
உங்களுக்கு தொழில் என்ன?
கலகம் பண்றது.
கலகம்.
ஆமா.
நல்லா இருக்கிற ஊர்ல சண்டை இழுத்து விட்டு போறது.
நல்ல கேள்வி. நற்கலகம்யா. நீங்க கல் எடுத்து கலகம் பண்ணுவீங்க.
ஆரம்பம் கலகம்.
ஆமா.
முடிவுல மூத்தோர் சொல்வாக்கு முதி நெல்லிக்காயும் பின்னாடி அப்ப நாங்க ஊர்ல கத்தி எடுத்து கலகம் பண்ணா, நாங்க அருவாள் எடுத்து வெட்டி, நாங்க கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்க கல் எடுத்து எறிஞ்சுக்கிட்டா,
நன்மையில இருக்கும். முன்னே துவக்கம் இனிக்கும். நான் புத்தி எடுத்து கலகம் பண்றாரு. நான் அறிவாள் எடுத்து கலகம் பண்றேன். நான் தெம்பெடுத்து கலகம் பண்றேன். நான் சொல் எடுத்து கலகம் பண்றேன்.
அப்ப நீங்க தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
ஏண்டா ஊனா சூனா நானா போனா என்னடா அர்த்தம்?
அஞ்செழுத்து மந்திரம்ங்க.
ஆமா.
நமசிவாயா எத்தனை எழுத்து?
ஆமா, அஞ்செழுத்து.
அஞ்செழுத்து.
ஆமா.
நீங்க மேலோகத்தை சுருக்கி மேலூர்னு சொன்னீங்கல்ல?
சரி.
உங்களை நான் அஞ்செழுத்துல சுருக்கிருக்கேன். ஊனாண்டா உலகம்.
சரி.
சூனாண்டா சுற்றுவது.
சரி.
போனாண்டா பொது.
சரி.
நானாண்டா நலம். தோனாண்டா தொண்டன். உலகம் சுற்றும் பொது நல தொண்டனா.
அப்ப சுருக்குறீங்க நீங்க.
ஆமாங்க.
சரி, பொறுப்பா யாரு?
நான் யார் தெரியுமா? குண்டுலாவிக்கு நான் ஒரு மூணா பூனா.
மூணா பூனா என்னடா?
முக்கியமான புள்ளிங்க.
அது தெரியுது, இடத்துக்கு முக்கியமான புள்ளின்னு தெரியுது.
ஆனா உங்களை கூட நமது அன்பரச மைக் செட் ஓனர் மாப்பிள்ள சொல்லாரு.
சரி என்ன சொன்னாரு?
நீங்க ஒரு கேனா பூனாண்டு.
ஏண்டா கிறுக்கு போல கேனா பூனா என்ன?
கேனா பூனா என்னடா?
கேனாண்டா கேட்டு.
சரி.
பூனாண்டா புரிஞ்சு.
சரி.
சொல்றத கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க பாருங்க.
புரிஞ்சு பேசணும்ல.
ஆமாங்க.
அப்படின்னா புரியாம பேசக்கூடாது.
உங்களை பார்த்தோன்னே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி.
சரி.
இருக்கட்டும். ஆமா, உங்களுக்கு வாகனமே கிடையாதுங்கிறீங்களே, ஐயப்பனுக்கு என்ன வாகனம்?
நல்ல வேலி. ஐயப்பனுக்கு புலி வாகனம்.
புலி வாகனம். முருகப்பெருமானுக்கு விநாயக பெருமானுக்கு ஓ, ஐயனாருக்கு அம்மனுக்கு சிங்க வாகனம்.
மயில் வாகனம். பெருச்சாளி வாகனம் சொல்லணும். ஐயனா குதிரை வாகனத்தை சொல்லலாம். சிங்க வாகனத்தை சொல்லலாம்.
ஆமா, நீங்க சோத்துக்கு என்னதான் திங்கிறீங்க?
சோத்துக்கு என்ன திங்கல? ரகானம், அபானம், சயானம், பூர்மன், துரிதன், தனந்தஜன் பத்து வகையான காற்றை உணவா உட்கொள்வோம்.
ஓஹோ, வாயுவை
வாயு தான், காற்று தான். ஆமா.
அப்ப நல்ல கலகம் பண்றதுக்காக உங்க அப்பா பேரு?
நற்கலகம். பிரம்மன். பிரம்மன். பிரம்மன்டா எங்க அப்பா.
பெருமை மயனா?
ஆமா ஆமா. டேய் போடா போடா. பிரம்மன் மகன்டா.
உங்க அப்பா நல்லா இருக்காரா?
எங்க அப்பா எப்படி தெரியும் உனக்கு?
ஏன் தெரியாது?
எங்க பார்த்த எங்க அப்பாவா?
முதுகுளத்தூருக்கு வருஷம் வருஷம் வந்துருவார்.
முதுகுளத்தூர்ல எங்க பார்த்த நீ?
ஆமா, தை ஒன்னாம் தேதி.
எதுக்கு?
கருது இருக்கிற மிஷின் கொண்டு வருவார்.
பாருங்க, இப்போ பிரமே வந்து கருத இருக்கிற மிஷினை வந்து முதுகுளத்தூர் கொண்டு வர்றாரு.
வண்டி வச்சிருக்காரு. பரமே பரமேன்னு இருக்கும்.
அப்படியா? பிரமேன்னு சொன்னேன், பிரமன் சொன்னேன். பிரமனா கொண்டு வந்தாரு. அந்த கருத இருக்கிற மிஷின் கொண்டு வந்து எங்க அப்பன் பிரமன் இல்ல, உங்க அப்பன் பரமே கொண்டு வந்திருப்பேன். எங்க அப்பன் பிரமன் படைக்கிறாரா?
பரம் இல்லையா?
பரமே இல்ல, பிரம்ம.
பிரம்மதேவன்.
ஆமா.
இந்த நான்கு தலை இருக்குமே.
ஆமா.
சதுர்முகன் மைந்தன்.
சதுர்முகன் மைந்தன்.
உங்க அப்பா தான் எல்லாத்தையும் படைக்கிறார்.
படைக்கிறார்.
இப்ப விண்ணை படைச்சது மண்ணை படைச்சது புல்லை படைச்சது புல்லுக்கு எத்தனை அறிவு?
எங்கப்பா, எங்கப்பா, எங்கப்பா. மரத்துக்கு ஓரறிவு, ரெண்டறிவு,
புழு பூச்சிக்கு நீரில் வாழ். இவன் யாரு? வாட்ச்மேன் மாதிரி இருந்திருக்கானே.
வணக்கம்.
சாமி கேட்கிற கேள்விக்கு பப்புன் சரியா பதில் சொல்லலாம்.
சரி.
பப்புன்னு கேட்கிற கேள்விக்கு சாமி பதில் சொல்லியிருந்தா உன்னைய மண்டையை உடைப்பேன்.
மரத்துக்கு ஓரறிவு, புழு பூச்சிக்கு ரெண்டறிவு, மீனுக்கு மூணு அறிவு, மூணு அறிவு, நான்கு அறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, ஏழறிவு, எட்டாவது அறிவு இறைவனுக்கு.
ஓரறிவு, நீரில் வாழக்கூடிய மீனங்களுக்கு பறவைகளுக்கு விலங்குக்கு மனிதர்களுக்கு உங்களுக்கு ஏழறிவு,
மனிதருக்கு என்ன? அருளறிவு, மருளறிவு, பொருளறிவு, நுண்ணறிவு, சிற்றறிவு என்ன, பகுத்தறிவு என்ன, ஆறு அறிவு இருக்குல்ல. இதைத்தான் சாப்பிடணும். இவங்கள தான் பேசணும், இவங்ககிட்ட தான் போகணும், இவங்கள்ட்ட போகக்கூடாது. இந்த பாதையில தான் போகணும், இந்த பாதையில போகக்கூடாதுன்னு வரலாறு பகுத்தறிவை வைப்பது பகுத்தறிவு, ஆறறிவு.
அப்ப எங்க வீட்டுல எங்க அப்பா படைச்சது யாரு?
எங்கப்பா.
எங்க அம்மா படைச்சது என்னை படைச்சது அப்ப எங்க அப்பா எங்க கமுதி ஆட்டு சந்தைக்கு போயிட்டாரா?
எங்கப்பா. எங்கப்பா. நல்ல கேள்வி. உங்க அப்பா பரமக்குடி சந்தைக்கு மாடு வாங்க போயிருப்பாரு. கிறுக்கு போல பிண்டத்தை பிடிச்சு போடுறது யாரு? எங்கப்பா. தெண்டத்துக்கு உழைக்கிறது உங்கப்பா. ஊரறிய செய்யறது உங்கப்பா. ஒருத்தனுக்கு தெரியாம செய்யறவன் எங்கப்பா. அதை இருவர் மனுஷத்துல ஒருவர் பண்ண இரண்டு பேர் மண் செஞ்சு கொடுத்தா தான் அந்த கருவுக்கு உயிர் உண்டாகிறது. சுருக்கமா சொன்னா உங்க அம்மா வந்து நிலமாதி, எங்க அப்பா மேல இருந்து விதைய போடுறேன், உங்க அப்பா வெட்டி பையன் தண்ணியை பாய்ச்சறான்டா. இதுதான் கால கணக்குடா.
ஓஹோ, பூமாதேவிங்கிறது நிலம் எங்க அம்மா, இதுல உழுது தண்ணி வாய்ச்சறது எங்கப்பா, விதை ஓடுறது உங்கப்பா. சரி, விதை மட்டும் போட்டு தண்ணி வாய்ச்சாம இருந்தா முளைக்குமா?
விதை இல்லாம தண்ணியை பாய்ச்சி ஒண்ணு முளைக்காதுல.
முளைக்காதுல. அப்ப ரெண்டு பேரும் கூட்டணி.
ஆமா, கூட்டணி.
கூட்டு உயர்வே சரி, எங்க வீட்டுல உங்க அப்பா விதை போட்டாரு.
நாட்டு உயர்வு. சரி.
நாங்க நம்பிராசனுக்கு ஏழு ஆண் குழந்தைகள் பிறந்துட்டோம்.
சரி.
ஒவ்வொரு குடும்பங்கள்ல கணவன் மனைவியும் திருமணம் ஆகி நாற்பது ஐம்பது வருஷமா குழந்தை இல்லாம இருக்காங்கல்ல.
சரி.
அங்க என்ன உங்க அப்பாவுக்கு டவர் கிடைக்கலையா?
நல்ல கேள்வி. அதான் நரி இடம் போனா நல்லதா வளம் போனா நல்லதான்னு ஒருத்தன் கேட்டானா. அது போல பணங்காயும் பங்காளி சொத்தையும் பதம் பார்த்து வெட்டி விட்டணும்.
கடிக்காம போறதே
பாதி கிணறு தோண்டவனு பங்காளி சொத்து எடுத்தவனு வாழ முடியாது அதே போல குரங்கு குடிச்சவன் கையும் சிறங்கு குடிச்சவன் கையும் சும்மா இருக்குமா?
முடியாது. நிக்காது.
கார்த்திகைக்கு பின்னாடி மழை இல்ல, கர்ணனுக்கு பின்னாடி கொடை இல்லைன்னு சொன்னாங்க.
ஆடுன காலும் பாடுன வாயும் சும்மா இருக்குமா?
அதே போல குமரி தனியா போனாலும் கொட்டாவி தனியா போகணும்னு சொல்லுவாங்க. அது போல நீங்க கேட்டீங்க, சில பேருக்கு ஏன் குழந்தை இல்லைன்னு கேக்குறீங்க.
உண்மைதான்.
அதே போல வினை விதைத்தவன் திணை விதைத்தவன் முற்பகல் செய்யும்
வினை இருக்கணும், திணை இருக்கணும், பிற்பகல் தானே விளையும்.
அதே போல அவரவர்கள் முன்னோர்கள் செய்த ஊழ்வினை பயனால சிலருக்கு குழந்தை இல்லாம போனதுதான் கால கணக்கு.
உள்ளியர் தள்ளியராயினும் ஓ, உப்ப திண்டவே தப்பு செஞ்சவன் நாலு பேர் போன பாதையில நாலு பேர் மெச்ச வாழணும்.
ஊழ்வினை மெல்ல நுழையும். தண்ணி குடிக்கணும், தண்டனை அனுபவிச்சே தீரணும். போகணும், வாழணும்
நாலு பேர் மெச்ச யாராரு?
மாதா பிதா குரு தெய்வம்.
நாலு பேர் போன பாதையில் தான்
அக்பர் சுந்தர திருஞான சுந்தர மாணிக்க வாசகர் உட்பட.
அருமையான விளக்கு.
சரி,
அப்ப நான் நல்லது செஞ்சாத்தே என் சந்ததிகள் நல்லா இருக்கும்.
ஆமா.
உங்க அம்மா பேர் என்ன?
உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒண்ணு, இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கு சொந்தக்காரி சொல்லுக்கரசி கலைமகள். எங்க அம்மாவா வாயில இருக்கா?
அட களவாணி மயனா.
டேய் லூசு போல கலைவாணிடா சொல்லுக்கரசி.
தமிழ் செல்வி.
தமிழ் செல்வி.
ஓ, உங்க அப்பா உங்க அம்மா கூடித்தான் நீங்க பிறந்தீங்களா?
இல்ல. ஆறு நாங்க என்ன பெண்களோட கூட மாட்டோம், நாங்க பார்த்தா குழந்தை வரும். நீங்க நாங்க பார்த்த மாத்திரத்துல குழந்தை வரும்.
ஓ, நினைச்ச மாத்திரம்.
ஆமா.
அப்ப சித்துக்களை உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சித்துக்கள் கட்டுறவங்க. பெண்களோட கூறும் தன்மை இல்ல. கல்யாணம் மண்ணாசை பெண்ணாசை புலது மூவாசை வருது மூணு இல்ல.
கல்யாணம் மூணு இல்லையாம்டா. அப்புறம் சுத்தமா மூணுமே இல்லையா?
இல்ல இல்ல.
அப்புறம் மச்சிருந்தா கல்யாணம் ஆகும்.
எந்த மூணு சொல்ற?
நீங்க
ஆசை இல்லடா, மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூணு இல்ல.
கொஞ்சம் கூட இல்லையா?
இல்லாம தான் ஆக்கிட்டே இல்ல. இப்ப என்ன செய்யறது?
லேசா இத்தனை கூட
இல்லடா.
இப்ப லேசா
இல்லைங்கிற அப்புறம் இருக்கா இருக்கான்னு கேக்குற. நான் தான் இல்லைங்கிற ஆசை இல்ல இல்ல.
கொஞ்சம் தடவி பாருங்களேன்.
ஆசை இல்லடா.
திணி கூட இல்லையா?
இல்ல.
அட கடவுளே, ஆண்டவா, காளி புத்தன்னு சொல்லணும்.
என்னது?
நல்லா மூணு இல்லாதவரை கொண்டு வந்து இது என்ன யுகம்?
எதுக்கு? கலியுகம்.
கலியுகம்.
ஆமா.
முற்பிறவில ஏதாவது பொண்டாட்டி உள்ள இருந்துச்சு?
எனக்கு மூன்று வகையான பிறப்பு. ஒன்னு கந்தர் குலத்துல உபருக்கன் என்ற முதல் பிறவி, இரண்டாவது தருமிலன் கலாவதிங்கிற ஏகாலி வீட்டுல பிள்ளையா பிறந்தேன். ஒரு பிறவி தெய்வ பிறவி, ஒரு பிறவி பிரப பப சுகுல பிரமதூத பிரசரபதி ஆங்கிரிச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர விகதானி பிரமாதி விக்ரம விசு சித்திரபானு சுபானு தாரண பார்த்திப விஜய சர்வசத்து சர்வதோரி விரோதி விக்ருதி கரண அந்தன விஜய ஜெய மன்மத உண்மை ஏவலாமி கீழ காட்சி என்று அறுபது பிள்ளைகளை பத்து அறுபது சாய்மலைக்கு படிக்கட்டாவும் தமிழ் வருஷமா கொடுத்துட்டேன். ஒரு பிறவியில் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி திருமணம் முடிச்சிருக்கேன்.
எத்தனை பொண்டாட்டி?
ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள்.
ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி. இந்த ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டிக்கு சிலிண்டருக்கு பதிஞ்சிட்டேலா?
நல்லா கேட்கிறேன் பாருங்க. உங்க பூலோகத்துல தான் வாக்காளர் அடையாள அட்டை, மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டை, உணவு பாதுகாப்பு அட்டைன்னு பல அட்டை இருக்கு. இப்ப ஒரு லட்ச ரூபாய் டிரான்சாக்சன் பண்ணணும்னா பான் கார்டுன்னு ஒண்ணு வேணும். இப்ப வேணும்ல?
கண்டிப்பா.
உங்களுக்கு தான் பூலோகத்துல பல அட்டை இருக்கு. எங்களுக்கு இந்த கொட்டையை தவிர்த்து எதுவும் கிடையாதுடா.
சப்பா.
அப்போ நீங்க கொட்டையோட அலைகிறீங்க.
ஆமா.
ஆமா, இந்த ஐம்பத்தி ரெண்டு மனைவிமார்கள் சொன்னேன்ல, அறுபது பிள்ளைகளை சொன்னேன், அந்த ஐம்பத்தி ரெண்டு மனைவிமார்கள் பேர் என்ன?
மனைவிகள் பேரு அதான் எப்படின்னா, அலம்புசா, அபரிசா, நதனி, ரம்மிய, இந்துலேகா, அனுசாதேவி, வந்தசேனா, வார்சிகா, அமிர்தவாசினி, வைசாசி, தேசிகா, குந்தலதேவி, தர்மவர்தினி, மதலசா, பிரியமதை, ஸ்மிருதி, சுவைதனை, சுயம்பிரகாசினி, பதுமரகை, பிருகலை, சலசா, சைவந்திய, சைலசா, தேவமந்திரவந்தை, செந்திசேனா, திருலோகத்திலகா, மாயாவதி, சுதாமதி, நிவேகிதா, ருக்குமரேகா, பிரதிமதி, பிரதிகை, மேனசா, விவரேகா, பிந்துமாலினி, பஞ்சசியை, பிரதனா, பிரமத்வரை, வத்தியை, நிரஞ்சனா, மகாஸ்வதி, பானுமதி, சுப்பிரதிவியா, தண்ணீர் மாலினி, வித்தின் மாலினி, சுபனா, பவுத்திகா, சார்லோசனா, பிரபா, தமயந்தி, கந்தரியா, திருவேகமணி உட்பட ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி மனைவிகள்.
அருமையான விளக்கசாமி. இந்த ஐம்பத்தி ரெண்டு மனைவிமார்கள் எங்க இருக்காங்க?
ஆறு முருகனுக்கு அச்சாரம் கொடுத்துருக்கேன்.
இப்ப அறுபது பிள்ளைகளும் தமிழ் வருஷம்
தமிழ் வருஷங்களா அவங்க வீட்டுல காலாண்டர்ல இருக்கு, பாத்துக்கலாம்.
இப்ப நடக்கிற குரோதி கூட உங்க பிள்ளை தான்.
ஆமா ஆமா ஆமா.
இதுல எத்தனை ஆம்பளை பிள்ளை, எத்தனை பொம்பளை பிள்ளை?
நல்ல கேள்வி. மூணு பெண்கள்.
ஓ மூணு பெண்கள்.
ஆமா,
அப்ப ஐம்பத்தி ஏழு ஆண்கள்.
ஆண்கள். ரம்பாட்ட போனது யாரா? நான் தான்டா போனேன்.
ரம்பாட்டையா?
ஆமா. ஊர்வசிட்ட போனது யாரு? நான் தான் போயிருக்கேன். மேனகைட்ட போனது யாரு தெரியுமா?
அதே உடம்பு இவ்வளவு கறக்கமா இருக்கு.
ஆறு நளாயினிட்ட போனது யாரு தெரியுமா?
யாரு?
நான் தான் போனேன்.
இப்ப நீங்க போகாத.
சாவித்திரிட்ட போனது யாரு தெரியுமா?
சாவித்திரிட்ட போனேலா?
நான் தான் போனேன்.
அப்ப ஜெமினி கணேசன் எங்க போனாரு?
டேய், நீ எந்த சாவித்திரியை சொல்ற? நான் சாலவதேஸ்வர மனைவி சத்தியவான் மனைவி சாவித்திரிட்ட ஓராண்டில் தன்னுடைய கணவன் உயிர் போறதன் மீண்டும் பெறுவதற்காக காயத்ரி மந்திரத்தை சொல்ல போனேன். இந்த பெண்கள்ட்ட எதுக்கு போனேன் நானு?
இறந்த உயிரை மீட்டு.
ஆமா, பெண்களுடைய கற்பு பெருமை இந்த உலகத்துக்கு தெரியுங்கிறதுக்காக வேண்டி ஆசீர்வாதம் கொடுக்க போனேன்ப்பா.
ஆமா, அது என்ன கஞ்சி குடிக்கிற கும்பாவை தொங்க போட்டுக்கல?
சரி. இது கும்பாவா? உண்டி கொடுத்தோரே உயிர் கொடுத்தோன்னு சொன்னாங்க.
ஆமா.
மகதையால்.
மதினியாலா?
மதினியால் கொழுந்தியாலாம் உங்க பூலோகத்துல வச்சுக்கிறீங்க. இது மகதையால் பாட்டுக்கு மீட்டக்கூடிய வினை.
மகதியால் இசைக்கும் மாமுனிவர்.
ஆமா.
கையில கட்ட
சப்பலா கட்ட நினைச்சா நானும் அடிச்சுக்கிறேன். நானும் அடிச்சுக்கிறேன்.
சரி, இங்க நான் அடிக்குவேன், நான் அங்கிட்டு கருவை காட்டுக்குள்ள போயிருங்க.
ஏண்டா கிறுக்கு போல, என் பாட்டுக்கு அடிச்சுக்கிறேன் நானு.
உன் பாட்டுக்கா?
அது வாய் வாயில அதுக்கு வைக்கிறேன் நீ. என் பாட்டுக்கு நினைச்சா நான் அடிச்சுக்கிறேன்.
உங்க பாட்டுக்கு?
என் பாட்டுக்கு. என் பாட்டன் மகாவிஷ்ணு பரந்தாமன் நினைத்து பாடும் பொழுது, துதி பாடும் பொழுது அடிக்கக்கூடிய சப்பலா கட்ட நினைச்சா நானும் அடிச்சுக்கிறேன்.
உங்க பாட்டை பரந்தாம எங்க இருப்பாரு?
திருப்பாற்கடல். உலகத்துல கெட்டதை அழிக்கிறது யாரு? சிவன். படைக்கிறது பிரம்மன். உலகத்தை காக்கிறது யாரு? மகாவிஷ்ணு. திருப்பாற்கடல் வைகுந்தத்திலிருந்து இந்த உலகத்தை என் பாட்டன் காக்கிறார்.
உங்க பாட்டை எது மேல பள்ளி கொண்டிருப்பாரு?
பாம்பு மேல பள்ளி கொண்டிருக்காரு.
ஆதிசேஷன்ங்கிற பாம்பு.
பாம்புல.
ஓ ஆமா, உங்க பாட்டே பரந்தாம இருக்கார்ல, அவர் எந்திரிக்கையில அவர் பாம்பு எந்திரிக்குமா?
எந்திரிக்கும்ல. அவர் எந்திரிச்சா பாம்பு, ஆதிசேடன்ங்கிற பாம்பு எந்திரிக்கும்ல.
அந்த பாம்பு எந்திரிச்சா தண்ணி வந்துடும்.
டேய், எந்த தண்ணி வரும்?
இல்ல, பார்க்கடல்ல பள்ளி ஒன்று இருக்கார்ல.
பார்க்கடல்ல பாட்டா இருக்கார் மகாவிஷ்ணு. ஆமா,
அவர் எந்திரிச்சா தண்ணி வந்துடும்.
அவர் பாம்பு எந்திரிக்க, பாம்பு எந்திரிச்சா எந்த தண்ணி?
தண்ணி வரும்ல. கடல் தண்ணி.
கடல் தண்ணி வந்துடும். உலகத்துல மூணு பக்கம் கடல், மூ உலகத்துல மூணு பக்கம் நீரானது, பூமிங்கிறது ஒரு பகுதி தான், ஒரு பகுதி தான்.
தீபகற்பம்ங்கிறது ஒண்ணு
அதான் மூணு வகை, ஒரு வகை நிலப்பகுதியை மூன்று பகுதி கடலானது பொங்கி அழிக்கும் பொழுதுதான் திருப்பார் கடல் என்று சொல்லி வைகுந்தத்துல பள்ளி கொண்டு இந்த உலகத்தை மகாவிஷ்ணு காத்துக்கிட்டு இருக்காரு.
அப்ப கடல்ல எத்தனை வகை கடல் இருக்கு?
உப்பு கடல் இருக்கு, பாற்கடல் இருக்கு.
ஆமா, உங்க பாட்டை இருப்பது பாற்கடல்.
பாற்கடல், திருப்பாற்கடல் சொல்லுவாங்க.
அப்ப சுனாமிங்கிற ஒரு பேரலை வந்துச்சு பாருங்க, அது வந்து உப்பு கடல்.
உப்பு கடல். ஆமா, உங்க அப்பா பேர் என்னப்பா?
அருமையான விளக்கம். எங்க அப்பா பேர் நம்பி.
உங்க அம்மா பேரு உன் கூட பிறந்த எத்தனை பேர்?
நங்கை மோகினி. மேல மூணு, கீழே மூணு.
மேல மூணு, உனக்கு மேல மூத்தவங்க மூணு, கீழே மூணு பேர் நல்லா இருக்காங்களா?
மூத்தவங்க மூணு பேர். ஆமா, கீழே மூணு பேர். நல்லா இருக்காங்க.
சரிப்பா.
இந்த நடுவுல போய் தான் சொன்னபடி கேட்க மாட்டேங்க.
என்ன செய்யறேன் நடுவுல? உனக்கு மேல மூத்தவங்க சரி.
மூத்தவங்க நல்லா இருக்காங்க. இளையவங்க இருக்கால்ல, அதுல நடுவுல பையன் ராத்திரி ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு நின்னுக்கிறேன்.
சரி, என்ன செய்யறேன்?
எனக்கு அதே வேணும்ங்கிறேன்.
சரி, ஏன்டா கூட பிறந்த தம்பி கேட்கும் போது நீ வாங்கி தர வேண்டிய உன் கடமை தானடா?
கடையில இல்லாத சாமான கேட்கிறான்.
அப்படி என்னத்த கேட்கிறியா?
என்னமோ கேட்கிறான்னு சொல்றாங்கன்னே சொல்ல மாட்டேங்க.
அப்ப வந்து உன்னை தொந்தரவு பண்றேன்.
தொந்தரவு.
அப்ப அண்ணனை தொந்தரவு பண்ற தம்பியை வந்து பிஞ்ச விளக்க மரம் வச்சு அடிக்க வேண்டியதானடா?
அடிச்சேன்.
சரி.
குச்சியை பூரா முறிக்கிறேன்.
குச்சியை முறிக்கிறானா? அப்ப குச்சியை முறிக்கிற தம்பி சும்மா விடக்கூடாது.
செருப்பு அடிச்சேன்.
அண்ணனை செருப்பு வச்சு அடிக்க வேண்டியதானே?
மேவார பிக்கிறேன்.
மே வார பிக்கிறானே, ஒண்ணும் செய்ய முடியாது. தேவையில்லாத நேரத்துல தேவையில்லாம அண்ணனை தொந்தரவு பண்ற தம்பி என்ன செய்ய தெரியுமா? தேவையில்லாம உன்னை கேட்பாள் ரெண்டு மணிக்கு நல்லா பழுக்க கொள்ளு கட்டிய கொல்லி கட்டிய காய்ச்சிக்க, நல்லா பழுக்க தீயில சுட வச்சு கேட்கும் போது முடியில சுட்டு போய் உன் தம்பி போஞ்சு போவான்டா.
நானும் இரும்பு கம்பி எடுத்து கனகனு காய வச்சு சுட்டு போலாம்னு போனேன்.
சரி.
அவன் யோசனைக்கார பயலா கணேஷ் கோயில போடுவேன் இருக்க.
என்ன செஞ்சா? சரி.
புளிச்சு புளிச்சுன்னு எச்சியை துப்பி அந்த கங்கையை அணைச்சிட்டேன்.
நீ எந்த தம்பியை சொல்ற? நான் உன் கூட பிறந்த தம்பியை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ கூடுறதுக்கு பிறந்த தம்பியை சொல்றேன்டா கிறுக்கு போல. சரி, சிறப்பு. பெண்கள் யாரு இருக்கா?
ஒருவருக்கு இருவர் உள்ளே இருக்கிறார்கள்.
ஒன்னு யாரு? எப்படி போகுது?
ஒன்று என் கூட பிறவாத சகோதரி.
இன்னொன்னு யாரு?
இன்னொருத்தி நான் கூடுவதற்கு பிறந்தவன்.
உண்மை குப்பையில் நடக்கிற கொட்டாச்சி கூட
ஒன்னு கோர்த்துக்கிட்டு கிடக்கு.
கோர்த்து கிடக்கு.
ஒண்ணுதான் கோர்க்கணும்.
ஆமா.
அஞ்சாறு கோர்த்துற கூடாது.
ஆமா, அது போலதான் இந்த காது ஊத்துறாங்க, மொட்டை அடிக்கிறாங்கல்ல.
ஆமாங்க.
இப்ப மொட்டை அடிக்கிறாங்க எதுக்கு?
எதுக்கு சாமி?
என்ன உயிரை கொடுத்த சாமிக்கு அப்படியா காரணம்?
மசிரை கொடுக்கணும்.
எப்படி காரணம் இல்லாம தோரணம் கட்ட மாட்டாங்க.
கட்ட மாட்டாங்க.
அது போலதான் பந்தல், ஒரு பந்த காலை போடணும் ஒருத்தனுக்கு அவன் சொந்த காலில் நிக்கணும்.
நிக்கணும்.
பத்து வயசுல ஒரு பையன் வேலைக்கு போனானா பெத்த தகப்பன் சரியில்லை அதே போல அறுபது வயசுல ஒரு தகப்பன் வேலைக்கு போனா அது போலதான் ஏன் காணிக்க முடிய கொடுக்குறாங்க, ஏன் ஒரு கையை கொடுத்துருக்கலாம், காலை கொடுத்துருக்கலாம்ல.
சரியில்லைன்னு. பிள்ளை சரியில்லைன்னு. அதானே.
என்ன காரணம்? வராதுனால. அதனால எப்படின்னா உயிரை கொடுத்த சாமிக்கு உயிர் கொடுக்கணும்னா ஒரு தாயின் கருவறையில இருந்து ஒரு குழந்தை எப்ப வருது? பத்து மாசம் கழிச்சு பிறக்குது.
ஆமா சாமி.
அப்ப ஒரு குழந்தை தாயின் கருவறையில் இருக்கும்போது ஆறு மாசம் வகுத்துல இருக்கும்போது அந்த ஆறு மாசத்துல என்ன ஆகுது?
முதல்ல உருவாகுது
உயிர் வந்துருது. அந்த குழந்தை ஆறு மாசம் உயிரா இருக்கும்போது உயிர் வந்துருது. அந்த உயிர் வரும் நொடி பொழுதில் தலையில் முடி என்று சொல்லக்கூடிய மயிறு, தலைமுடி மயிறு, மயிறு வந்து வளர்ந்துருது. அப்ப பத்து மாதம் கழிச்சு அந்த தாயின் கருவறையிலிருந்து ஒரு குழந்தை வெளியே வரும்போது என்ன வரும்? முத தலை வரும். அப்ப தலைக்கு முன்னாடி என்ன வரும்?
நமது முடி
முடி வரும். அப்ப முடி உலக ஒத்த முத முத பாக்குறது இந்த பூமியை பாக்குறது அது அப்ப உயிரை கொடுத்த சாமிக்கு தலைமுடியை காணிக்கையா கொடுக்குற வர்றாங்க.
ரோமம். சரி, தலைமுடியை கொடுக்குறாங்க.
சரி,
காது ஊத்து எதுக்கு வைக்கிறாங்க?
ஏப்பா காது என்ன, இன்னைக்கு ஐநூறு ரூபா செஞ்சா இன்னைக்கு ஐநூறு வெறும் ஐம்பத்தொன்னு பதினஞ்சு ரூபாயில மொய் இருந்துச்சு. இன்னைக்கு அஞ்சு ஐயாயிரம் பத்தாயிரம் ஐம்பது லட்சம் ஐம்பதாயிரம் போயிருச்சு மொய்.
அப்ப செய்முறைக்கு தான் வைக்கிறாங்க.
செய்முறைக்கு இன்னைக்கு வச்சுக்கிட்டான். அன்னைக்கு என்னதுக்கு, ஒரு மனிதன் உடம்புல பல வகைப்பட்ட உறுப்பு, கை இருக்கு, கால் இருக்கு, மூக்கு இருக்கு, எல்லாமே பல்வகை உறுப்பு இருக்கு. இந்த உறுப்புல எத்தனை வகை உறுப்பு இருந்தாலும் அந்த காதுங்கிற ஒண்ணு இருக்குல்ல, அந்த உலக காதுங்கிறது இறைவன் கண்டுபிடிச்ச ஒரு உறுப்பு. காது என்ன வடிவத்துல இருக்கு? ஓனா வடிவத்துல இருக்கு. உண்மைதானே?
உண்மை உண்மை.
அப்ப ஒரு அந்த ஓனா இருந்த சிறப்பு இருக்கா? அது ஒரு புள்ளியை வச்சா ஓம் என்ற பிரணவம் கிடைக்குங்கிறதுனாலதான் அன்னைக்கு காது ஊத்திருக்காங்க. அப்பேற்பட்ட சிறப்பு இருந்தாலும் இந்த பெண்களை அழைச்சி வந்து இப்ப நான் ஆசீர்வாதம் கொடுக்கணுமே.
சரிங்க சாமி, நான் கூப்பிடுறேன்.
அழைச்சி வரலாமா?
சரி, அந்த பிள்ளை ஒரு மாசமா கிட்டத்திலே நெருங்குதுல.
நெருங்குது இல்லையா? ஏன்டா
ஏதோ மதுரை பாண்டி முனி பிடிச்சிருக்கும் இருக்க.
சரி, நல்லா சாமியார்ட்ட ஊதி ஓட தானே
தலைமையில புடிச்சுக்கிட்டு ஆடுறா.
என்ன செய்யறா?
நடுக்கூர் சாமத்துல எந்திரிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு ஆடிக்கிட்டே இருக்கா.
என்ன செய்யறா?
நானும் செம்புடுக்கெல்லாம் வச்சு அடிச்சேன்.
செம்பினால் செய்யப்பட்ட உடுக்கு.
உடுக்கு.
சரி, சரி,
அடங்குதுல. ஏதோ ஒரு ஆயிரம் ரூபாய் தர்றேன், அந்த பிள்ளைய சேர்த்து வச்சுட்டு போங்க.
கிறுக்கு பல மரியாதையா பேச பாத்துக்க, உன ஒழுக்கமா பேசுக்க. ஏண்டா நாரப்பல, ஏண்டா ஏண்டா ஒரு சாமியாரை பத்தி என்ன கேக்குற நீ? ஆயிரம் ரூபாய் தரேன் அந்த பிள்ளை சேர்த்து விட சொல்றேன்டா. போடா முட்டா பல.
குறையா இருக்கு,
குறையா இருக்குன்னு கவலைப்பட ரெண்டாயிரம்
போடா அங்கிட்டு. மரியாதையா கொஞ்சம். டேய் சமூகம் ஏன்டா வச்சுக்கிறாங்க உன் சாட்டைய? மரியாதை ஒரு சாமியார் மரியாதை இல்லாம ஆயிரம் ரூபாய் தரம்ங்கிற, ஆயிரத்தி ஐநூறு தரம்ங்கிற, டேய் போடா லூசு பல, போடா.
ரெண்டாயிரம் தர்றேன்.
மரியாதை இல்லாம உன்கிட்ட பல நீ இந்த இந்த நிலைமையில இருப்ப நினைச்சு பாக்க.
சரி, கோவப்படாதீங்க. என் சம்பளம் நாலாயிரத்தை கொடுக்க.
போடா கிறுக்கு பல, மரியாதை இல்லாம பேசுற. ஆயிரம் ரூபாய் தரம்ன்ற நாலாயிரம் தர்றியா நீனு? நாலாயிரம் வேணாம்டா, அந்த பிள்ளைய கூட்டு வந்து ஏன்ட்ட விடுறா நீனு?
அந்த பிள்ளை வந்து குனிஞ்சா செய்வேலா?
அந்த பிள்ளை இல்ல வரட்டும்டா, நான் முன்னாடி வச்சு நான் முன்னாடி வச்சு தந்து வந்து சொல்லி அந்த பிள்ளைய உன்னை அனுப்புறேன்டா, கூட்டு வாடா.
சரி, நீங்க வாட்டில தந்து வந்து சொல்லிடுறான்ட்டு நீங்க குனிஞ்சிடாதீங்க, பின்னாடி செஞ்சிருவாங்க.
காசு பெருசு இல்ல. அப்படியா? அந்த நான் செய்ய மாட்டேன். நான் செய்யறவனுக்கு ரொம்ப பேர் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப அவங்க அழைச்சிட்டு வாப்பா.
சரிங்க சுவாமி.
வாமா சப்ப விட்ட சப்பட்ட வாடா.
நீ உன்னை தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இன்று நீ இல்லாத வாழ்வு வாழ் நான் ஏனோ.
சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கமில்லாமல் என்னை நீ மாற்றலாம நாளும். வாடை காலம் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலம் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனக்கு நிலைமையோ கவிதையோ கதையோ, இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீ ஆடுமோ.
மயங்கினி உன்னை தயங்கினி உன்னை விரும்பினே உயிரே.
சொல்ல தயங்கி தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், என் உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ, மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளும் தோன்றுமோ. என்னாலும் பொழுதுதான் இனிய பொழுதுதான் நல்ல உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நான் வாழ்கிறேனே. ஓ
மயங்கினி சொல்ல தயங்கினி உன்னை விரும்பினே உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வான் நானேனோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. வாங்க மாமா, யார் வந்திருக்கா இடத்துக்கு?
இவர் வந்திருக்காரு.
இவர் என்றால் எவர்?
இந்த பிரமா போட்டு குத்துறவரு, பிரம புத்துறது.
யாரு? எக்கோ குறைங்க. அழைத்து வாங்க சுவாமி, ஆசீர்வாதம் வாங்குவோம்.
நாராயணா
என்ன ராசன்?
நாரத மகரிஷி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமாமா?
பொம்பளைங்க காத்துப்பட்டு வலிக்கு விழலாமா? பச்சை மட நான மறந்தாச்சா, காத்தோடு காக்காத பறந்தாச்சா,
வாங்க சாமி.
விழலாமா சாமி
வேண்டாமா என்ன போல பொண்ணு உனக்கு வேண்டாமா? வேண்டாமா சாமி வேண்டாமா? என்ன போல பொண்ணு உனக்கு வேண்டாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி ஐயா
வலிக்கு விழலாமா மா மா மா. ப்ரோ சூப்பரா இருக்கும் ப்ரோ. ஏய் எங்கடா பல உண்மைடா உரல் பெருசா இருக்கு.
ஐயா
ஒரு நாளைக்கு உலக்க சிறுசா போயிருச்சாது.
அதனால
இன்னைக்கு உரலுக்கேத்த உலக்க சரியான சோடி சந்து யாரு ஊதியா போச்சு, ஒண்ணும் ஆகாது.
எந்த உலக்கு என்னாச்சு? பூதி ஆயிடுச்சா? தெரிஞ்ச
ஏமா நானும் செய்ய போறேன். உன்னை பார்த்த உடனே எனக்கு காசு வந்துருச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் செய்யறேன்.
அந்த தண்ணியை ஊத்திட்டாங்க.
நான் வாரேன் புதுப்பாய் போடு.
நான் வாரே கொஞ்சம் வாய் ஓட.
வாயில தான் எல்லாம் செய்யணும் தெரியுமா?
ஆமா
அப்படியா? நான் வாரேன் புதுப்பாய் போடு, நாள் தோறும் இளநீரோடு கையோடு சேத்தனக்கே கட்டில் வரை கண்ணடிச்சு ஆத்தோடு போவது போல் ஆசை இல்ல நீ சடிச்சு நீ வாடி செல்ல குட்டி நான் தூக்கம் வெள்ள கட்டி கைகள் அள்ள கண்கள் உன்னை தேடுது.
நான் தேடும் வெள்ள கட்டி அதுக்கு மல்லிகை ஆள் பிடிக்குது.
ஆறு.
அது என்ன என்ன சாமி கண்டுக்குட்டி மாதிரி உதயிறீங்க?
என்ன கழுத மாதிரி வந்துடுற?
ஆள் சூப்பரா கம்பெனி கொடுக்குறாருமா.
அண்ணே, அத மூணு தடவை ரிப்பீட் அடிச்சிரு எத்தனை மாதிரி
நோன்னா நோனிய காய்ச்சி அந்த ஆள்கிட்ட வச்சுக்கதா.
சாமி.
வாங்கம்மா வள்ளி மங்கை அவர்களே.
அது என்ன இச்சு இச்சு இச்சு.
அது
வள்ளிக்கண்ணு.
ஆஹா ஓஹோ ஏ ஆஹா ஓஹோ ஏ தன தன தன.
ஆஹா
கையிலே புள்ள தேகம் குளிருதடி.
அடியாத்த கடந்திடலாம் புள்ளாசையை என்ன செய்வே?
கடந்திடலாம்
அசைய சொல்லும் மச்சான்.
கைவிட கத்தி வச்சு ஓடு சத்த சொல்லு மச்சான்.
மேகங்கருக்கையிலே புள்ள தேகங்குழுதடி. ஹொய் ஹொய்யா
கடந்திடலாம் புள்ள ஆசையை என்ன சொல்லு. வாழப்பு மறிக்கும் மாலை வந்து வேலைக்கழுத்தில ஏறிடுச்சு.
வாழக்கழுத்தில ஏறிடுச்சு.
மங்கள சத்தமும் கேட்டுடுச்சு, மஞ்சளும் குங்குமம் சேர்ந்துடுச்சு.
ஹொய் ஹொய்
இத்தனை நாள் அவ காத்திருந்தா என்னென்ன கனவுகள் இன்னைக்கு நினைச்சது நினைச்சபடி இன்னைக்கு நடந்தது.
என்னென்ன கனவுகள் கண்டிருந்தா நினைச்சது நடந்தது நல்லபடி.
அந்தார சோலையிலே
புள்ள முள்ள பூ பூத்திருச்சு,
முல்லப்பூ வாசத்திலே குட்டி
முகமும் சேர்ந்துருச்சு.
பூவை எடுக்கணும் உள்ள விளக்கணும், நூறு வயசுக்கு வாழணும் வாழணும்.
மேகங்கருக்கையிலே புள்ள தேகங்குழுதடி.
கொய்கையா
கடந்திடலாம் உள்ள ஆசையை என்ன சொல்லு.
கொய்கையா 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 கொய்கையா
யாருக்கு யாருன்னு எழுதி வச்சான் நேரம் வரையில சேர்த்து வச்சான்.
கொய்கையா
பூவுக்கு கண் வச்ச ஆண்டவனே வண்டுக்கும் என்னத்தை சொல்லி வச்சான்.
கொய்கையா
ஆணொன்று பெண்ணொன்று ஏன் படைச்சான்? ஆளுக்கு ராசியை ஏன் வளர்த்தான்? இல்லைன்னா உலகமே இல்ல புள்ள, அது கூட தெரியல நல்ல புள்ள. கொடுத்திடுவே மாமா சொல்லி கொடுத்திடுவே.
கொய்கையா
சொல்லி புரிவதில மச்சான் சொக்குது ஏன் மனசு. பூவை எடுக்கணும் உள்ள விளக்கணும் நூறு வயசுக்கு வாழணும் வாழணும்.
மேகங்கருக்கையிலே புள்ள தேகங்குளுருதடி கொய்கையா
கடந்திடலாம் உள்ள ஆசையை என்ன சொல்லு.
அக்கறை சென்ற பின்னே ஓ சொல்லும் மச்சான்.
கட்டி வச்சு ஓட சுத்த சொல்லி மச்சான். மேக கருகையிலே புள்ளதே குளிர்தடி கடந்திடலாம் உள்ள ஆசையை என்ன சொல்லு.
கொய்கையா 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 கொய்கையா.
மல்லிகை
அண்ணா, உங்களுக்கு முதல் வணக்கம். உங்களுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் எங்கள் அனைவருக்குமே வேண்டும்.
மங்களமாக இருப்பாயம்மா, கடைசி வரைக்கும் இருக்கும்.
எப்பொழுதும் எல்லாரும் சந்தோஷம். அண்ணா அழைத்தீர்களே, எவர் வந்திருக்கார்?
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காரு. இந்த பிரம்மா வலது வடையிலிருந்து வலது தொடையிலிருந்து தோட்டி வித்தவர் நாரத மகரிஷி.
வலது வடையா? யார் அவர்? நாரத மகரிஷியா? தேவலோக வாசி. அந்த மகானை காண வேண்டும் என்றால் நாம் ஒரு பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும்.
செஞ்சிருக்கணும்.
அண்ணா, அந்த மகானை அழைத்து வாருங்கள், பார்க்கலாம்.
வாங்க.
ஏய் வாங்க, வாங்க.
வாருங்கள் சுவாமி, தங்களது வருகை நல்வரவாக அமையட்டும். வாருங்கள். ஏழிசை கானம் இசைப்பவரே,
ஏழினை காணோ இசைப்பவரே
ஈரேழு உலகம் புகழ்பவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே, யாழிசை வாணியின் புதல்வரே. ஆ, ஆ, யாழிசை வாணியின் ஏழிசை கானம் இசைப்பவரே,
சப்த துரஞான வித்தகரே.
சப்தசுரம் ஞான விபன்னரே, சாகித்ய லயம் தானா அற்புதரே.
கற்பனை கெட்டாத கலை மாமன்னரே,
கற்பனை கட்டாதே கலைமாமணி.
கான பிரியரே கலக பிரியரே, வாழும் நாளழக ஏழிசை கானம் இசைப்பவரே, ஈரேழு உலகம் புகழ்பவரே, ஏழிசை கானம் இசைப்பவரே புகழ்பவரே சிரிப்பவரே. ஏ ராசா, என்ன ஒரு அழகான நடனம், என்னமோ
ஏ அந்த அதை வாங்கிக்க. டேய் ஏ என்னம்மா டேய் என்னத்தரா பார்த்தேன்?
மரியாதை
என்னத்தரா பார்த்தேன்?
மச்சான் எதை பார்த்து பயந்தீங்க இப்படி? என்ன மச்சான்?
மாப்பிள்ள வேட்டுக்குள்ள பெருச்சாளி கிடக்கு,
என்ன மச்சான்?
மதுரை புடுங்குச்சு. ஏடா அது போய் கடிச்சு இழு போ. அது அதை எதுக்கு கம்புட்டு அடிக்கிற?
ஒழுங்கா ஓடி போயிருங்க. உங்களுக்கு ரெண்டு பேருக்கு என்ன வேணும்? வரேன் வாங்க, வேலைக்கு போறேன்.
இல்ல ஆசீர்வாதம்.
ஏ அந்த பெருச்சாளி இழுக்கிற வாய்த்து இல்லைடா.
சிறப்புட்டு நீங்க வாழணும்டா. ஆத்தாடி, இந்த வேலையை செய்யற நீ மேடம் மேடைக்கு
என்ன ஒரு அழகான நடனம். வாருங்கள் சுவாமி.
மாசம் பத்து உண்டாகட்டும். அந்த முறையில்.